நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Chennai Kulathur Poompuhar நகர் இரண்டாவது பிரதான சாலையில் உள்ள யோகேஸ்வர் மினிஹாலில் சம்போ மகாதேவா குழுவினரின் பதினெட்டாம் ஆண்டு ஐயப்ப வழிபாடு, திருவிளக்கு பூஜைகள் மற்றும் அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மண்டப மையத்தில் வைக்கப்பட்டிருந்த ஐயப்பன் திருவுருவ படத்திற்கு சிறப்பு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு கனிவகைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. உடன் பிள்ளையார், முருகன், அம்மன், பெருமாள் படங்களும் வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பதினெட்டாம் படி வைக்கப்பட்டு அதில் சபரிமலை செல்ல மாலை அணிந்த சுவாமிமார்கள் விளக்குகள் ஏற்றினர். மேலும் அலங்கார மேடை சுற்றி விளக்குகள் ஏற்றப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. விண்ணதிர சரண கோஷங்களுடன் எழுதப்பட்டன. ஐயப்ப பஜனை பாடல்களும் இசைக்கப்பட்டன. உணர்ச்சி பொங்க உள்ளம் முருக ஐயப்ப பாடல்களை பாடி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஐயப்ப பூஜைகளை ரவீந்திரன் குருசாமி தலைமையேற்று முன்னின்று நடத்தி வைத்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பூஜைக்கு பின் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. சுவாமியே சரணமையப்பா.